இந்த காணொளியில நாம குறை எண் அப்புறம் மிகை எண் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி சின்ன சின்ன உதாரணங்களோட பார்க்க போறோம். அப்புறம் நாம அதை எப்படி வகுக்க முடியும் அப்படிங்கிறத பத்தியும் பார்க்கலாம். இப்போ நீங்க இங்க என்ன பார்க்குறீங்க? ஒரே மாதிரியான முறை ரெண்டு மிகை எண்ணா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மிகை எண் தான் விடையா கிடைக்கும். இன்னொரு எண் குறை எண்ணா இருந்தா, இல்லைனா மற்றவை, அப்படி இல்லைன்னா ரெண்டுமே இல்லைன்னா நீங்க ஒரு குறை எண்ணை தான் விடையா பெறுவீங்க. ஒருவேளை ரெண்டுமே குறை எண்ணா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவற்றை நீக்கிட்டா உங்களுக்கு ஒரு மிகை எண் தான் விடையா கிடைக்கும். இப்போ இந்த முதல் கணக்கை நீங்களாவே செஞ்சு விடையை கண்டுபிடிங்களேன். அப்புறமா நான் இதுக்கான விடையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நாம ரெண்டு பேரோட விடையும் ஒத்து போகுதான்னு பார்ப்போம். சரி, இப்போ மிகை எண் 8 குறை எண் 2ஆல வகுக்கணும். மிகை எண் 8 மிகை எண் 2ஆல வகுக்க மிகை எண் 4 கிடைக்கும் இல்லையா? 4 பெருக்கல் 2 தானே 8. ஆனா இந்த ரெண்டு எண்கள்ல ஒரு எண் குறை எண்ணாவே இருக்குது. அப்படின்னா விடையும் குறை எண்ணா தான் இருக்க போகுது. ஆகையினால மிகை எண் 8 குறை எண் 2ஆல வகுக்க நமக்கு விடை குறை எண் 4ன்னு கிடைக்கும். சரி, இப்போ அடுத்ததா குறை எண் 16 மிகை எண் 4ஆல வகுக்கணும். இங்கே தான் நாம ரொம்பவே கவனமா இருக்கணும். நான் இப்போ மிகை எண் 16 மிகை எண் 4ஆல வகுத்தா மிகை எண் 4ங்கிற விடை கிடைக்கும். ரெண்டு எண்கள்ல ஒன்று குறை எண்ணா இருக்குது. அப்படின்னா நாம ஒரு குறை எண்ணை தான் விடையா பெற போறோம். இப்போ குறை எண் 30 குறை எண் 5ஆல வகுக்க இருக்கோம். நான் மிகை எண் 30 மிகை எண் 5ஆல வகுத்தா எனக்கு மிகை எண் 6ங்கிற விடை கிடைக்கும். ஏன் தெரியுமா? குறை எண்ணை ஒரு குறை எண்ணால வகுத்தா இந்த விடை கிடைச்சிடும். இப்போ குறை எண்ணை நீக்கிட்டதால என்னோட விட இது வரைக்கும் மிகை எண் 6ஆ தான் இருக்குது. ஒரு குறை எண்ணை ஒரு குறை எண்ணால வகுத்தா ஒரு மிகை எண்ணை தான் விடையா பெற போறீங்க. மிகை எண் 18 மிகை எண் 2ஆல வகுக்க போறோம். இப்போ இதுக்கு முன்னாடி குறை எண்களை பத்தி நாம என்ன பார்த்தோமோ அதை பத்தி உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புறேன். இது மிகை எண்ணை மிகை எண்ணால வகுக்கிறது. இது மிகை எண்ணா இருக்க போகுது இல்லையா? ஆகையால இது மிகை எண் 9ற்கு சரிசமமா இருக்க போகுது. இப்போதான் நாம சில ஆர்வமான அப்புறம் சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க போறோம். அதாவது நாம சில பெருக்கல்களையும் வகுத்தல்களையும் பார்க்க போறோம். நாம பின்னத்துல தொகுதியில உள்ள எண்களை பெருக்க போறோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த குறியீட்டுல தெளிவு இல்லாம இருந்துச்சுன்னா நான் இத x அப்படின்னு எழுத முடியும்.
இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த புள்ளியும் பெருக்கலை தான் குறிக்கும். இப்ப புரியுதா இந்த எக்ஸை ஏன் அடிக்கடி பயன்படுத்துறாங்கன்னு? இப்போ குறை எண் 7 பெருக்கல் மிகை எண் 3. தொகுதியில இருக்கக்கூடிய எண்ணை குறை எண் 1ஆல வகுக்கணும். தொகுதியில குறை எண் 7 பெருக்கல் 3 அப்படிங்கிறது குறை எண் 21ன்னு கிடைக்கும். இதை நாம மிகை எண் 7ஆவும் மிகை எண் 3ஆவும் மொத்தம் 21ன்னு எடுத்துக்கலாம். இப்போ 2ல 1 குறை எண்ணா இருக்கிறதுனால இது குறை எண் 21 ஆயிடுது. அப்போ குறை எண் 21, அதன் கீழே குறை எண் 1. இப்போ இதை ரெண்டுத்தையும் வகுக்கணும். பொதுவாகவே குறை எண்ணை குறை எண்ணால வகுக்கும் போது மிகை எண் தான் விடையா வரும். அப்படின்னா இது மிகை எண் 21 ஆக போகுது. சரி, இது எல்லாத்தையும் நான் கீழே எடுத்து எழுதுறேன். பாசிட்டிவ்னு சொல்லக்கூடிய ஒரு மிகை எண்ணை நெகட்டிவ்னு சொல்லப்படுற ஒரு குறை எண்ணால வகுக்கும் போது விடை நெகட்டிவ், அதாவது குறை எண்ணா தான் அமையும். நான் பாசிட்டிவ்னு சொல்லக்கூடிய மிகை எண்ணை POS அப்படின்னும் நெகட்டிவ்னு சொல்லக்கூடிய குறை எண்ணை NEG அப்படின்னும் போடுறேன். வேற ஒன்றும் இல்லை, நேரத்தை மிச்சப்படுத்தத்தான். இப்போ நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய குறை எண்ணை மிகை எண்ணால வகுக்கும் போது விடை ஒரு நெகட்டிவ், அதாவது குறை எண்ணா தான் அமையும். நெகட்டிவ்னு சொல்லக்கூடிய குறை எண்ணை இன்னொரு நெகட்டிவ்னு சொல்லக்கூடிய குறை எண்ணால வகுத்தா விடை பாசிட்டிவ், அதாவது மிகை எண்ணாவே அமைஞ்சிடும். கடைசியா ஒரு பாசிட்டிவ்னு சொல்லக்கூடிய மிகை எண்ணை இன்னொரு பாசிட்டிவ்னு சொல்லக்கூடிய இன்னொரு மிகை எண்ணால வகுக்கும் போது விடையும் பாசிட்டிவ், அதாவது மிகை எண்ணா தான் அமையும். என்ன குழப்பம் இல்லாம புரியுது இல்லையா? இப்போ கடைசியா இருக்கக்கூடிய இந்த ஒரு கணக்கையும் செஞ்சிடுவோம். இந்த கணக்கை பார்க்கும்போது இங்க எல்லாமே பெருக்கலா தான் இருக்குது இல்லையா? இது வரைக்கும் நாம பார்த்த கணக்குகள்ல 3 எண்களை பெருக்கிற மாதிரி ஒரு கணக்கை நாம இது வரைக்கும் செய்யல. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நாம வலது பக்கத்துல இருந்து இடது பக்கத்துக்கு போக முடியும். சரி, நான் முதல்ல குறை எண் 2, குறை எண் 7 எடுத்துக்கிறேன். இது ரெண்டுமே குறை எண்கள் தான் இல்லையா? அப்படின்னா இந்த குறை குறிகள் நீக்கப்பட்டுடும். அப்படின்னா இதோட விட 14ன்னு நமக்கு கிடைக்குது. இப்போ நாம மிகை எண் 14 பெருக்க போறோம். எதோட? இந்த குறை எண் 1ஓட. இப்போ நாம ஒரு மிகை எண்ணை ஒரு குறை எண்ணோட பெருக்க போறோம். அப்படின்னா நமக்கு ஒரு குறை எண் தான் விடையா கிடைக்க போகுது. அப்போ இது குறை எண் 14ன்னு ஆயிடும்.
சரி, இப்போ நான் உங்களோட மூளைக்கு வேலை தரக்கூடிய ரெண்டு கணக்குகளை செய்ய போறேன். இது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். ஆனா குழம்புனாதான் நமக்கு தெளிவு பிறக்கும். அது என்னன்னா, பூஜ்ஜியத்தை எடுத்துக்குவோம். இத குறை எண் 5ஆல வகுத்தா என்ன கிடைக்கும்? இதோட விட குறை எண் 0ன்னு கிடைக்கும். அப்படின்னா இது பூஜ்ஜியத்துக்கு சமமா தான் இருக்கும். இந்த கணக்குக்கு விடையை கண்டுபிடிக்க வேற வழி எதுவும் இருக்குதா? இப்போ குறை எண் 5 பூஜ்ஜியத்தால வகுக்க என்ன கிடைக்கும்? உங்களுக்கு நல்லாவே தெரியும், பூஜ்ஜியத்தால எதை வகுத்தாலும் என்ன விட கிடைக்கும்? நான் சொல்ல மாட்டேன், நீங்க தான் சொல்லணும். பூஜ்ஜியத்தால எந்த எண்ணை வகுத்தாலும் அதை நாம வரையறுக்கப்படவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதை ஆங்கிலத்துல அன்டிஃபைன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட கணித முறைப்படி இதை நாம வரையறுக்கப்படாதது அப்படின்னே சொல்லிடலாம். இதுக்கு இன்னொரு உதாரணம் கொடுக்கணும் அப்படின்னா, பூஜ்ஜியம் அதன் கீழே பூஜ்ஜியம், அதாவது பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தால வகுக்கிறோம். இதோட விட கூட அன்டிஃபைன்ட், அதாவது வரையறுக்கப்படாததுன்னு அர்த்தம்.